Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் பச்சை பட்டாணியை வச்சு கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த பச்சையாக இப்போ வந்து காயில் வந்துட்டு இருக்கும்ல, இப்போ நல்ல சீசன் இது. இப்போ அதுதான் வந்துட்டு நான் வாங்கியிருக்கேன். அந்த இதுதான் உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த இதில் ஒரு கப்பு எடுத்துருக்கேன் பச்சை பட்டாணி. இதை வச்சு நல்லா சூப்பராக ஒரு சிம்பிளாக ஒரு கிரேவி ஒன்று செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து என்னங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள வீடியோ டெய்லி நான் ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு போடுவேன். ஓகேங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அந்த பாருங்க, மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, குட்டி குட்டியோட தக்காளியாக இருக்குது, அதனால ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன், துண்டா கட் பண்ணி. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. தோலோட வந்து பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். தோலோட அரைச்சா நல்லாயிருக்கும். ஒரு ஏழு எட்டு பல் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு வந்து மசாலா எப்போதும் போல் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், இது தாளிக்கிறதுக்கு சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாமே இருக்குது. அதில் காஞ்ச மிளகா ஒன்று அதோட சேர்த்து வச்சிருக்கேன். இது வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது வந்து மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு, எண்ணெய், தண்ணி, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு பச்சை பட்டாணியை வந்து நம்ம குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சு நான் வேக வச்சிடறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இந்த வேக வைக்கிறதுல கொஞ்சமாக மஞ்சத்தூள், தண்ணி போதும். இந்த தண்ணி கூட வேஸ்ட் பண்ணானா நம்ம கிரேவியில் ஊற்றிக்கலாம். இதை அப்படியே வந்து ரெண்டு விசில் வச்சுக்கிறேன். வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். வெங்காயத்தை தனியாக அரைச்சிக்கோங்க. அடுத்து வந்து தக்காளி, அடுத்து தக்காளி, இஞ்சி, பூண்டு இதை தனியாக அரைச்சி வச்சுக்கணும். இதை அரைச்சி வந்துடலாம். பட்டாணி வந்துருச்சு. இதில் வந்து இதில் வந்து ஒரு ப கொஞ்சம் பட்டாணி எடுத்து நான் வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடறேன். ஆறணும் ஒன்று பாக்கி தான் கிரேவியில் போட போகிறோம். எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம். பாருங்கள், காஞ்ச மிளகா தாளிக்கிறது, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே இருக்குது, கல்பாசி எல்லாமே இருக்குது. வெங்காயம் போட்டுடலாம். அரைச்சி வச்சிருக்கலாம் அந்த வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து மசாலாலாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள். இந்த எண்ணெயிலே இதை வதக்கிடலாம். பாருங்கள், மசாலா போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து தக்காளி போட்டுருந்தா தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன். தக்காளி, இஞ்சி, பூண்டு அரைச்சிருக்கேன், அதை ஊற்றிடலாம். இதையும் நல்லா வதக்கிடலாம். பட்டாணி வேக வைக்கிறப்ப உப்பு போட்டிருக்கேன், அதனால் இல்லை பா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கிட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்குது. கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசம்லாம் கொஞ்சம் போகும்.
இப்போ கொஞ்சோண்டு பட்டாணி மட்டும் நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். வேக வச்சது தான். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சும்மா ஒரே ஒரு சுற்று பாருங்கள், ஒரே ஒரு சுற்று தான், ரொம்ப நைஸாக இல்லை. அப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. மசாலாலாம் நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. ப பட்டாணி இதை அப்படியே ஊற்றிடலாம். நல்லா அப்படியே கிண்டி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வந்துட்டு கொதிக்கட்டும். இப்போ இந்த மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த பட்டாணி இதில் போட்டுடலாம். மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றியாச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான். இது அப்படியே நல்லா வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்துட்டு கொதிக்கட்டும். இப்போ உப்பு பார்த்துங்க, ஏன்னா பட்டாணியில் வேறு வேக வைக்கிறப்ப உப்பு போட்டோம், மறுபடியும் மசாலா போட்டிருக்கோம். பத்தலைனா கொஞ்சமாக போட்டுங்க. இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து அப்படியே கொதிக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். சூடாக தோசையும் ஊற்றியாச்சு, கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டாச்சு. ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. தோசையும் ரெடி, பட்டாணி குருமாவும் ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்தில் பண்ணி சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம குஸ்கா, வெஜிடபிள் ரைஸ் இது மாதிரிலாம் செய்கிறோம்னா அதுக்கும் தொட்டுக்க வச்சுட்டு சாப்பிடலாம். இந்த பட்டாணி இப்போ சீசன் இருக்குது, இதை வாங்கி சாப்பிடுங்க. ஓகேங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.